கீரை கடைசல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இங்கே வீட்டுக்கு பக்கத்துலேயேங்க. இதை தொய்யக்கீரைன்னு நாங்கள்லாம் சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுங்க. கொஞ்சம் நல்லா அப்போவே கிள்ளி எடுத்துகிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போது ஒரு வாணலி அடுப்பில் வச்சுட்டு தண்ணி ஒரு டம்ளர்லேருந்து ஒன்றரை டம்ளர் ஊற்றிட்டு பச்சை மிளகா பூண்டு போட்டு நல்லா கொதி வரட்டுங்க. இப்போ கீரையும் உள்ளே போட்டுடலாம். போட்டு நல்லா வேகறக்கு விடுங்க. வெந்துருச்சுன்னா அதை எடுத்து தனியாக வச்சுட்டு வேற ஒரு வாணலி வச்சுக்கலாம். இப்போது அதில் எண்ணெய் கொஞ்சமாக விட்டு நல்லா சூடாகட்டும். இப்போது சீரகம் சேர்த்துக்கலாம். கூட கறிவேப்பிலை, வெங்காயம் பூண்டு பொடியாக அரிஞ்சது அதையும் போட்டு நல்லா வணக்கி விட்ருங்க. வணக்கினதுக்கப்புறமா அதை கீரை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் போட்டு உப்பும் கொஞ்சம் போட்டுக்கோங்க தேவையானது அளவுக்கு. நான் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தால் கீரை கடைசல் ரெடி. நன்றிங்க. சூடாக சாப்பாடு போட்டு கீரை கடைசலும் நெய்யும் விட்டு சாப்பிட்டு பாருங்கள்.